மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாருங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எடப்பாடி கேட்ட கேள்விகளுக்கு வாயை மூடிக்கொண்ட முதலமைச்சர். அதாவது எடப்பாடி ஏன் முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கணும், என்னென்ன கேள்வி கேட்டார், ஏன் அமைதியாக நின்றார் முதலமைச்சர் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதிய பார்வையாளர் கண்டிப்பாக இருப்பீங்க. அரசியல் தொடர்பான அனைத்து விதமான செய்திகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எடப்பாடி அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி என்று உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதில் தான் ஒரு முக்கிய திருத்தம் இருக்கிறது. ஏனென்று பார்த்தீங்கன்னா, நமது அதிமுகவில் இருந்து இப்பொழுது ஒரு சில காலமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு நிறைய பேர் தாவுகிறார்கள். நிர்வாகிகள், அமைச்சர்கள், முக்கிய புள்ளி என அனைவருமே தாவுகிறார்கள். அதாவது அதிமுகவில் இருந்து திமுகவிற்கும், அது மட்டும் இல்லை மற்ற கட்சிகள் இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியில் இருந்தும் கூட நமது திமுகவிற்கு தான் வருகிறார்கள் நிறைய பேர். ஆனால் இந்த கட்சியிலிருந்து யாரும் மற்ற கட்சிக்கு தாவ வருவதில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது, திமுக தான் மிகவும் பலமாக இருக்கிறது, அந்த கட்சிக்கு தான் ஆதரவு பெருகி கொண்டே போயிருக்கிறது. ஆகையால் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ள தயாராக உள்ளது திமுக.
தேர்தலை இவர்கள்
ஆனால் மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது எந்த கட்சியும் தயாராக இல்லை மக்களே. ஏனென்றால் தவெக இன்னும் ஒரு முழுமையான ஒரு பிரச்சாரம், பொதுக்குழு கூட்டம் என எதையும் முடிக்கவில்லை. அதிமுகவும் சரி, அவர்கள் கூட்டணி ரொம்பவும் எப்படி சொல்கிறது வலி எளிமையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அவர்களிடமிருந்து பிற கட்சிக்கு தான் தாவுகிறார்கள் தவிர அவர்கள் கட்சிக்கு இருப்பவர்கள் அவர்களுக்கே துரோகம் செய்கிறார்கள். இந்த மாதிரி இருக்கும் பொழுது எப்படி ஒரு முழுமையான ஒரு அரசியல் தேர்தல் வந்து நடக்கும் என்று தெரியவில்லை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஏனென்று பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி திமுக அதிமுக என இரு கட்சிகளுக்கு தான் போட்டியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது வந்த தவெகவுக்கு ஆதரவு பெருகி கொண்டு தான் போயிருக்கிறது. இருந்தாலும் அவர்களால் முழுமையாக மக்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளவில்லை. இது வரைக்கும் யாருக்கிட்டையும் அந்த அளவுக்கு பேசவில்லை. அதாவது மக்கள் அனைவருக்கும் இன்னும் தெரியவில்லை இவர்கள் என்னென்ன கொள்கை வைத்திருக்கிறார்கள், என்னென்ன பண்ண போகிறார்கள், இதற்காக அரசியல் வந்தால் எந்த ஒரு விஷயம் மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறது நிறைய மக்களுக்கு. இதை தெரியாதான் பிரச்சாரம் கூட்டம், அதற்குத்தான் நாற்பத்தொரு பேர் பலியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பிரச்சாரம் கூட்ட கூட்டத்துக்கு ஒரு சரியான இது வந்து பார்த்தீங்கன்னா தரலன்னு அரசு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி அரசு தான் முழுமைக்கான காரணம் என்று கோர்ட் வந்து திருத்தி வச்சுட்டாங்க. இருந்தாலும் சரி, அவர்கள் மீண்டும் பிரச்சாரம் கூட்டம் தொடர்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் களத்தில் என்ன நடக்கிறது என்று. இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.